ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அழகான ஒரு மெயின் ரோடுக்கு நியர்பையில், பஸ் டெர்மினல்ஸ் ரொம்ப நியர்பைலங்க. ஒரு 30 ஃபீட் மெயின் ரோடுக்கு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ரோடு நேராக வந்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே பாருங்கள் பஸ் டெர்மினல்ஸ் தெரியுது. அங்கேருந்து லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டி ஸ்கூல் ஒரு 500 மீட்டர்ஸில் வருங்க. ரைட் திரும்பினீங்கன்னா நீங்கள் வந்து அமிர்தா ஸ்கூல் போயிடலாம். ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷனு 900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 2300 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 4 பெட்ரூம் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்துற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸில் உங்களுக்கு வந்து இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா அழகாக பண்ணி உங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் இருக்குங்க. ஹாலில் மேலே ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து இங்கே பண்ணி கொடுத்துருவாங்க. சேஃப்டி இதுக்கு உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் பெட்ரூம்ங்க. ஒரு பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு இந்த பெட்ரூம் கொடுத்துடலாம். இந்த பெட்ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். இந்த லெவலில் வந்தீங்கன்னா கலர்ஸ்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ டைல்ஸும் நல்லா வந்து ஒரு மார்பிள் ஃபினிஷில் டைல்ஸ் பண்ணியிருக்கோம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் அழகாக கொடுத்துருக்கோங்க. இங்கே கீழே ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோங்க. ஸோ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டாக இருக்காது. ஸோ இங்கே வந்து அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். ஏன்னா வயசானவங்க எழுந்து போயிட்டு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண முடியாதுங்க. அதனால அட்டாச் டாய்லெட்டாக கொடுத்துருக்கோம். டைல்ஸும் நல்லா அழகான டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். மேலே வந்து சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் கொடுத்துருக்கோங்க. இது ஒரு செட்பேக் ஏரியா. இதுக்கு ஒரு டோர் போட்டு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த சைடில் செட்பேக் உங்களுக்கு இந்த சைடில் வெளிச்சதும் காட்சிக்காக இந்த இடம் வந்து அழகாக வந்து கொடுத்துருக்கோங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. படிக்கட்டுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரேலிங் பண்ணியிருக்காங்க. இது land area 900 square feet of land ஏரியாவில் 1800 2300 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் 4 BHK. Rate வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 15 lakhs வருங்க. ஸோ மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா வருங்க. லாபி ஏரியாவில் உங்களுக்கு வந்து டைல்ஸும் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் இன்டீரியர் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இது காமன் ரெஸ்ட் ரூம். சீலிங் வரைக்குமே டைல்ஸ் அழகாக ஒட்டி கொடுத்துருக்கோம். இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு நீங்களே வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு 14ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ஃபுல் ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவோங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த வித கவலையும் வேண்டாம். அந்த அளவுக்கு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல அழகான ப்ளஸ் 2 டோர் தான். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஒரு 10க்கு ஒரு 18ன்ற சைஸில் நல்ல ஒரு லென்த்தியான பெட்ரூம் கூடங்க.
ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. ரோட் சைடில் நல்ல ஒரு பெரிய வந்து விண்டோ கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் தான். ஒரு 8க்கு ஒரு 12ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு balcony area, road side balcony அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூ தான் பாருங்கள். ஒரு 30 ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ வாங்க, இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் கலர்ஸும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி இந்த வீடு இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ரெடி டு ஆக்குப்பைலையும் வீடு வச்சுருக்கோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து வீட்டில் லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.